الله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى أما بعد فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله يدافع عن الذين آمنوا صدق الله مولانا العظيم. கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, கனவான்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சூனியம், ஆச்சரியமான கெட்ட சூனியத்திலிருந்து, அபாயகரமான சூனியத்திலிருந்து எங்களை பாதுகாக்கின்றான், பாதுகாத்து விட்டான் என்பதை காட்டக்கூடிய ஏழு அடையாளங்கள் இருக்கின்றது. மிக பயங்கரமான அபாயகரமான சூனியத்திலிருந்து அல்லாஹ் எங்களை பாதுகாத்து விட்டான் என்பதை இந்த ஏழு அடையாளங்களும் காட்டும். அதில் ஆறாவது அடையாளம் இருக்கின்றதே, அது எங்களுக்கு ஆச்சரியத்தை தரும். அப்படி ஏழு அடையாளங்கள் இருக்கின்றது. சூனியம் அதை எங்களுக்கு மறுக்க முடியாது. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்கராவிலே சொல்லி காட்டுகின்றார், வமா கஃபர சுலைமான் வலாக்கின்ன ஷயாத்தீன கஃபரு யுஅல்லிமூன அன்னாஸ சிஹர். சூனியக்காரன் காஃபிர் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் தெளிவாக சூரத்துல் பக்கராவில் விளங்கப்படுத்திட்டார். எனவே இந்த சூனியத்தை அல்லாஹ் இந்த உலகத்தில் வைத்து தான் இருக்கின்றான். அல்லாஹுடைய லுத்துஃப், அவனுடைய ரஹ்மத், அது சூனியத்தை விட மேலானது. அதை பாதுகாக்கக்கூடிய வழிகளையும், அப்படி ஏற்பட்டு விட்டதென்றால் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய வழிகளையும் அல்லாஹ் வைத்துத்தான் இருக்கின்றான் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அந்த அடிப்படையிலே முதலாவது அடையாளம் அல்லாஹ் எங்களை பாதுகாத்து விட்டான் என்பதற்குரிய முதலாவது அடையாளம் இந்த அபாயகரமான சூனியத்திலிருந்து அஷ்ஷஊரு பிர்ராஹா வத்துமானினா வ சகீனா அல் கல்பியா. கல்பு சார்ந்த, கல்புல உள்ளத்தில் ராஹத்தும் துமானினத்தும் சக்கீனத்தும், அமைதி நிம்மதி ராஹத் கல்புல ஏற்படுறது. ஒரு கடும் கஷ்டமான நிலைமையில் இருந்த மனிதன் இப்பொழுது அவனுக்கு ராஹத்தாக இருக்கின்றது. வக்கானத்தி துன்யா வாக்கத் அலைக்க பிமா ரஹுபத். வாழ்க்கை வெறுத்து போயிருந்தது. உலக வாழ்க்கை என்றது மிக கடுமையான கஷ்டமான ஒரு கட்டத்தில் இருந்த மனிதன் அவனுக்கு இப்பொழுது நிம்மதி, சந்தோஷம், அவனுடைய கல்பு ராகத்தடைகின்றது என்று சொன்னால் அல்லாஹ் அவனை பாதுகாத்து விட்டான். ரெண்டாவது அடையாளம் அல் அலாமத்து சானியா அன் தத்தஹஸ்ஸன ஹாலத்துக்க சஹியா ஒன் நஃப்சியா சஹியா ஒன் நஃப்சியா தஹஸ்ஸுனன் மல்ஹூதன். அதாவது அவனுடைய உடம்பு ரீதியான நஃப்ஸ் ரீதியான சிஹத், நஃப்சியத்தான ஆரோக்கியம், இந்த ரெண்டுலேயும் அவனுக்கு ஒரு நல்ல ஒரு நிலைமை ஏற்படுறது, அது சீராகிறது. தஹசுனன் மல்ஹூதன். இதற்கு முன் அவன் சரியான வலி வருத்தங்களோட கஷ்டங்களோட கஷ்டத்தை உடம்புலையும் உணர்ந்தான், அவனுடைய நஃப்ஸிலையும் உணர்ந்தான். இப்பொழுது அவன் அல் ஆன் தஷ்உரு பிர்ராஹா அல் பதனியா நஃப்சியா, பதனியை சார்ந்த நஃப்சியை சார்ந்த ராகத்தை அவன் அவன் உணர்கின்றான் என்று சொன்னால், உண்மையில் அவன் ஆரம்பத்தில் சோம்பர சோம்பரத்துடன் இருந்தான். அதிகமான சோர்வு சோம்பரத்தை அனுபவித்து உணர்ந்து கொண்டிருந்தான், வலி வருத்தங்களை உணர்ந்து கொண்டிருந்தான். இப்பொழுது அவனுக்கு உடம்பு ரீதியான ராகத்தும் கிடைத்திருக்கின்றது. நல்ல ஒரு நிலைமைக்கு வருகின்றான் என்று சொன்னால் அல்லாஹ் அவனை பாதுகாத்து விட்டான் என்பதற்குரிய அடையாளம் தான் அது. இரண்டாவது அடையாளம். மூணாவது அடையாளம் அல் அலாமத்து சாலிசா அன் தஜித ஃபி நஃப்சிக ரக்பத்தன் கவியத்தன் அல தஆ. அற்புதமான ஒரு ஆர்வம், ரக்பத், உற்சாகம். இது உறுதியான உற்சாகம் அல்லாஹுடைய வழிபாட்டில் அவனுக்கு ஏற்படுறது. இக்பால் அலல் இபாதா, இக்பால் அல சலா, இக்பால் அல திக்ர், அலல் கரா அல கராத்தில் குர்ஆன். குர்ஆன் ஓதுறத்தில், திக்ரில், தொழுகையில், அல்லாஹுடைய வழிபாடு இபாதத்துகளில் இவருக்கு ஆரம்பத்தில் மிக கஷ்டம் இருந்துச்சு, இதெல்லாம் செய்கிறது கஷ்டம். ஆனால் இப்போ வஹுப்பி ஹாதிஹி தஆ, இந்த வழிபாடுகள் எல்லாம் அவனுக்கு ரொம்ப இலகுவாகிவிட்டது. ரொம்ப ஒரு ஆசை உறுதியாக இந்த வழிபாடுகளை செய்கின்றான்னு சொன்னால் அல்லாஹ் அவனை பாதுகாத்து விட்டான். அடுத்தது நாலாவது அல் அலாமத்து ராபிஆ அந்தரா ருயா கசீரா வமுத்தக்கர்ரிரா ருயா சாலிஹா அல் முத்மஇன்னா. நிம்மதியான சாலிஹான நல்ல சிறந்த கனவுகளை எல்லாம், அதிகமான கனவுகளை எல்லாம் தொடர்ந்திருச்சியாக இப்போ காண ஆரம்பிக்கிறார். இப்போ அதிகமான கனவு காண்றாரு. நிம்மதி சந்தோஷமான ராகத்தான நல்ல கனவுகள். ஆரம்பத்தில் அவர் கண்ட கனவுகள் எல்லாம் கெட்ட கனவுகள், அவருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய, பயத்தை, கவலை, சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய கெட்ட கெட்ட கனவுகளெல்லாம் தென்பட்டது. இப்பொழுது அவர் நல்ல கனவுகள் காண்றாரு. நோயிலிருந்து ஆரோக்கியத்துக்கு நிம்மதியான ஒரு நிலைமைக்கு வரக்கூடிய கனவுகளை எல்லாம் காணுகின்றார் என்று சொன்னால், وَأَنَّ اللَّهَ أَنْقَذَكَ وَأَنَّ اللَّهَ حَفَظَكَ بَدَلًا مِنْ أَنْ تَرَى الْكَوَابِيسِ الْمُقْلِقَةَ وَالْمُؤْلِمَةَ وَالْمُزْعِجَةَ. அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுக்கு பகரமாக இவர் காணுகின்றார் என்று சொன்னால், கெட்டதை மாற்றமாக அமை, கவலை தரக்கூடிய, வலி வருத்தங்களை தரக்கூடிய, அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய இந்த கனவுகளின் மாற்றம் காணுகின்றார் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாத்து விட்டான் என்பதற்குரிய அடையாளம். அல் அலாமத்துல் ஹாமிஸ், அஞ்சாவது அடையாளம், அன் தஜித இன்ஃபிதாஹன் ஃபிர் ரிஸ்க் மல்மூஸ் மல் மல்ஹூத்.
அதாவது ரிஸ்குடைய விசாலமான பரக்கத்துடைய வாயில்கள் எல்லாம் தொரப்பட்டிருக்க தொரப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலைமை. ரிஸ்க்கு விசாலமாகுது. தஜித இன்ஃபிதாஹன் ஃபி ரிஸ்க், ரிஸ்கில் ஒரு திறந்திருக்குது. ரப்பனா ஃப்தஹ் பைனனா வ பைன கௌமினா பில் ஹக் வ அன்த கைருல் ஃபாத்திஹீன். அல்லாஹ் ஹைரான பரக்கத்துடைய வாயில்களை திறந்து கூட கொடுத்திருக்கின்றான். இவருக்கு கஷ்டமாக இருந்தது, மூடப்பட்டிருந்துச்சு எல்லா வாயில்களும், இவைகளெல்லாம் துறக்கப்பட்டிருக்கின்றது. சுற்றி கட்டப்பட்டு கட்டி போடப்பட்ட மாதிரி அடைச்சி வச்ச மாதிரி இருந்தார். கையில் ஒன்றும் நிற்கிதில்லைன்னு சொல்கிறோமே அன்புக்குரியவர்களே, இப்போ நல்ல பரக்கத், யூசுர், சுஹூலத், அல்ஹம்துலில்லா, ஒரு நல்ல நிலைமை, நல்ல அமைதியான நிலைமை. அபுவாபு ரிஸ்க் ஃபுத்திஹத் லதைக பிஇத்னில் மௌலா அல் அலா சுப்ஹானஹு ஜல்ல வஅலா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அருளால் உடைய அனுமதி அனுமதி பிரகாரம் ரிஸ்குடைய வாயில்கள் திறந்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால் அது அல்லாஹ் அவனை பாதுகாத்து விட்டான் என்பதற்குரிய அடையாளம். அல் அலாமத்து சாதிசா, ஆறாவது அடையாளம் இருக்குதே, வஹாதிஹி முத்ஹிலா வ முஃபாஜா அன் தரா தகய்யுரன் வாதிஹன் ஃபி அலாக்கத்திக மஅ அன்னாஸ் அஸ்னா சிஹர். சூனியத்துக்கு மத்தியில், மக்களுக்கு மத்தியில், இவருக்கும் மக்களுக்கும் மத்தியில் விசாலமான ஒரு மாற்றம், அற்புதமான ஆச்சரியமான எமோசின்னு சொல்லுவோம், எமோசின், ஆச்சரியமான அற்புதமான ஒரு தொடர்பு ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. ஆரம்பத்தில் இவருக்கு மக்களுக்கு மத்தியில் இவருடைய அண்டை வீட்டார்களுடைய இவருக்கு கனெக்ஷன் இல்லை, உறவுகள் எல்லாம் துண்டிக்கப்பட்ட நிலைமை, கடும் கஷ்டம். முத்தகத்தியா முத்தஹத்திகா செய்யா லில் காயா. உறவு என்று சொன்னால், அலாக்கத்துன்னு சொன்னால் அது ரொம்ப அகோரமான ஒரு ஒரு தீர்ச்சியை அடைஞ்சிருந்துச்சு. ரொம்ப கஷ்டம், ஒத்தருடைய தொடர்பும் இல்லாத நிலைமைக்கு போய்த்திருந்தார். திடீர் மாற்றம், திடீர் திருப்பம். மக்கள் வாரண்டாலே பாய பயம். கானையோ உதீக ஹுதூருஹும், இந்தா வீட்டுக்கு வாரான் சொந்தக்காரன்னு சொன்னாலும் இப்போ வெடிக்க போகுது, இப்போ என்ன இப்போ எந்த போம்பை வெடிக்க போகுதோ தெரியா என்ற அந்த யோசனையில் இருக்கிறார். ஆனால் இப்போ நிலைமை மாறிக்குது என்று சொன்னால், இந்த தொடர்பும் அலாக்கத்தும் சீராகுது என்று சொன்னால், நிம்மதி சந்தோஷத்தை ஏற்படுத்துன்னு சொன்னால் நல்லா பாதுகாத்துட்டான். அல் அலாமத்து சாபியா ஷுஊர் பித்துமானீனா அல் அமீகா, ஆழமான ஒரு நிம்மதி உணர்றாரு. ஃபி கல்பி, எங்கட உள்ளத்தில் ஒரு ஆழமான ஒரு நிம்மதி சந்தோஷத்தை உணர்றார். அன்னக ஃபி ரிஆயத்தில்லா, எப்பயும் நான் அல்லாஹுடைய பாதுகாப்பில் அவனுடைய குடைக்கு கீழால் நான் இருக்கிறேன் என்று செல்லக்கூடிய அல்லாஹுடைய பாதுகாப்பில் இருக்கக்கூடிய ஒரு உணர்வு, ஃபி ஹிஃப்தில்லா, அந்த ஒரு யக்கீன் கல்புல உணர்றார் என்று சொன்னால் அதுவும் என்ன, அல்லாஹ் பாதுகாத்துட்டான்.
ஏழு வானத்துக்கு சொந்தக்காரன். இந்த பூமிக்கும் வானத்துக்கும் ஏழு வானத்துக்கும் மேலிருந்து யுதப்பிருல் அம்ர மின் ஃபௌகி சப்இ சமாவாத், இந்த ஏழு வானத்தை வானத்துக்கு மேலிருந்து யஸ்னஉ மா யஷா, அனைத்தையும் அவன் நிர் அவன் நிர்வை நிர்வகித்து கொண்டிருக்கின்றான், நிர் நிர்ணயிக்கின்றான், நிர்வகிக்கின்றான், அவன் நாடினதை செய்கின்றான். யுதாஃபிஉ அனில்லதீன ஆமனு, அப்போ அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா ஈமான் கொண்டவர்களை பாதுகாக்கின்றான் என்ற அந்த நம்பிக்கை. அன் கதக்க வனஜாக்க மின் சிஹ்ரின் ஹதீரின், ஆச்சரியமான அதாவது அபாயகரமான சூனியத்திலிருந்து அல்லாஹ் அவங்களை பாதுகாத்து விட்டான் என்பதற்குரிய அடையாளம் தான் அது. இது எத்தனையாவது அடையாளம்? கடைசியும் இறுதியுமான அடையாளம். எனவே இது இதை தொடர்ந்து நாம் அலா அலா அலத்தா அத்தில்லா, நம்முடைய வாழ்க்கை அல்லாஹுடைய வழிப்பிரகாரம், அல திக்ர், அலா துஆயிஹி, அலா கிராஅத்தில் குர்ஆன், ஆயத்துல் குர்சி, சூரத்துல் பக்ரா, அவுராத் சபாஹியா வல் மசாயியா, ஷுக்குர் லில்லாஹ் அலா ஹாதிஹி நஅம். அல்லாஹுடைய வழிபாடு, அவனுக்கு அதிகமாக திக்ர் செய்கிறது, அல்லாஹுடத்தில் அதிகமாக துஆ செய்கிறது, குர்ஆன் அதிகமாக ஓதுறது, ஆயத்துல் குர்சியை ஓதுறது, சூரத்துல் பக்கரா, காலை மாலை திக்ர், ஔராதுகள், சலவாத்துக்கள், அதே போன்று அல்லாஹுக்கு நன்றி செலுத்தி கொண்டே இருக்கணும். இந்த நிஅமத் அல்லாஹ் இந்த சூனியத்திலிருந்து எங்களை பாதுகாப்பான். இந்த சூனிய தாக்கங்கள் எங்களுக்கு வராமல் அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான். அப்படி ஏற்பட்டிருந்தால் அதிலிருந்து எங்களுக்கு அல்லாஹ் பாதுகாப்பை தருவான். வல்ல அல்லாஹ் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து நிலைமைகளையும் சீராக்கி உண்மையான பாதுகாப்பை அடைஞ்சி வல்ல அல்லாஹ் ஹக்கு சுபஹானஹு வ தஆலாவுடைய சன்னிதானத்தில் வெற்றியாளர் கூட்டத்தில் எங்கள் எல்லாரையும் சேர்த்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.